Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லெஃப்ட் ஓவர் சப்பாத்தி வச்சு ஒரு ரெசிபி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு நம்மளோட Unique rangoli and cooking சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷனை கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்றே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்மளோட ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறையவே இருக்கும் உங்களுக்கு. அடுத்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது லெஃப்ட் ஓவர் சப்பாத்தி வச்சு ஒரு ரெசிபி தாங்க. நான் வந்து 2 சப்பாத்தி எனக்கு நைட்டு செஞ்சது மீந்துருச்சு. காலையில் பிள்ளைங்களுக்கு அது சூடு பண்ணி கொடுத்தா பிடிக்காதுன்னு வாங்க. சரி அதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சில்லி பரோட்டா வாங்கும்போது நமக்கு கிட்டத்தட்ட அந்த மைதா மாவில் செஞ்சது எப்படி இருக்கும், நமக்கு ட்ரையாங்கல் ஷேப்பில் கிட்டத்தட்ட ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்குமா, அதே போல் நீங்களும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து நம்ம எல்லாத்தையும் இது பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு 2 சப்பாத்திங்கிறதால 2 சப்பாத்தி நான் எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், அப்படியே அதை நான் நாலாக மடிக்கும் போது நமக்கு ட்ரையாங்கல் வருது. அதை அப்படியே நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக நீல வாக்கில் கோடு போட்டு குறுக்காலையும் கோடு போட்டு வச்சுக்கோங்க. நல்லா பெருசாக நல்லாவே இருக்கும் ரெக்டாங்கிள் ஷேப்பில். அது மாதிரி கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். எப்பயுமே நம்ம லெஃப்ட் ஓவர் சப்பாத்தியில் நூடுல்ஸ் தான் வெஜிடபிள்ஸ் போட்டு செய்வோம். அதை போல் செய்யாமல் ஒரு தடவை இதை போல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம கடையில் போயிட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு சில்லி பரோட்டா வாங்கி கொடுக்கறத விட இதை போல் நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம் வாங்க. அதுக்குள்ளே ஒரு கடாய் வச்சுட்டு நான் கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் நான் வந்து 4 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி துண்டு, நம்ம எவ்வளோ நமக்கு சப்பாத்தி 2 தானா, நான் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 வெங்காயம், 2 தக்காளி பழத்தை நான் மிக்சி ஜாரில் நான் சேர்த்துக்கிறேன். ஏன் இந்த தக்காளி பழத்தை நம்ம சேர்க்கும் போது தான் இது நம்ம அந்த இது பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இப்போ 2 தக்காளி, 3 வெங்காயம், 4 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி போட்டுட்டு இப்போ இது சட்னி போல் நம்ம அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. காரத்துக்கு நம்ம சில்லி தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக வேணால் நீங்கள் காஷ்மீர் மிளகாய் தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. அதுக்குள்ளே நமக்கு எண்ணெய் காஞ்சிருச்சா கொஞ்சம் திட்டமாகவே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சப்பாத்தி அதில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ரொம்ப கலர் மாறவும் கூடாது, ரொம்ப முருவலாகவும் இல்லாமல் திட்டமாக பார்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. நான் 2 சப்பாத்தி இப்படி கட் பண்ணியிருந்தேன்னா அதை அப்படியே நான் வந்து அந்த கடாயில் போட்டு அப்படியே நான் பொரித்து எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், பொரித்து எடுத்தது போக மீதி நமக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு, அதை வந்து திரும்பி ஒரு பவுலில் மாற்றிட்டு இதிலே கொஞ்சம் எண்ணெயோடய நம்ம செய்யலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் அதை போடுறது கொஞ்சம் லைட்டாக ஒரு சலசலப்பு எண்ணெய் கொதிக்குதா, அந்த சலசலப்பு லைட்டாக அப்படியே ஃபுல்லாகவும் அமுங்க முடியக்கூடாது. அந்த லைட்டாக ஒரு சலசலப்பு இருக்கும் போதே நம்ம சப்பாத்தி பொரித்து நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப அந்த சலசலப்பு அடங்கி எடுக்கும்போது ரொம்ப கிரிப்ஸியாக இருக்கும், அந்த டேஸ்ட்டு ஒரு மாதிரி இருக்கும். லைட்டாக அந்த கொதிப்பதம் இருக்கும்போதே நம்ம சப்பாத்தியை பொரித்து எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் எண்ணெயை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சம் நம்ம எண்ணெயை வச்சுருக்கோம். அதில் வாசனைக்கு கொஞ்சமாக பெருஞ்சீரகம் மட்டும் போட்டுக்கோங்க. பெருஞ்சீரகம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சது நம்ம மிக்சி ஜாரில் எல்லாமே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, சில்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு எல்லாமே போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோமா. இப்போ எடுத்துகிட்டு வந்து கொஞ்சமாக மிக்சியில் தண்ணி போட்டு குலுக்கி அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மசாலா வாசனை தேவை அப்படின்னு தோணுச்சுன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக கரம் மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
அதை சேர்த்து நம்ம செய்யும்போது நல்லாவே வாசனையாக இருக்கும் சூப்பராக. ஏன்னா நம்ம முன்னாடி பெருஞ்சீரகம் மட்டும்தான் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக கரம் மசாலா தூளும் போட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவு நல்லா சுருளாக வதக்கி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொஞ்சம் லைட்டாக அந்த ஈர நசுப்பு இருக்கவே எண்ணெய் பிரியும் இல்லையா, அந்த பதம் வந்தது நம்ம பொரித்து வச்சுருந்த சப்பாத்தி அதில் சேர்த்து நல்லா நம்ம போட்டு கிளறி எடுத்துக்க வேண்டியதான். அதை போல் எடுத்து நம்ம ஃபுல்லாக இது பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பரான லெஃப்ட் ஓவர் சப்பாத்தி வச்சு நம்ம செஞ்சு சில்லி பரோட்டா chillichappathi நமக்கு ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு தடவை இதை போல் செஞ்சு பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே இல்லையா, நம்ம வெங்காயம் தக்காளி இதிலே சேர்த்து நம்ம செஞ்சுருக்கோன்றதால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக பிள்ளைங்க திரும்பி திரும்பி உங்களை கேட்டு செய்ய சொல்லி நச்சரிப்பாங்க. அந்த அளவு டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. நமக்கு சுருண்ட பதம் வந்ததும் கொஞ்சமாக நம்ம மேலே கொத்தமல்லி தழையை தூவிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா நமக்கு சூப்பரான நமக்கு லெஃப்ட் ஓவர் சப்பாத்தி வச்சு ரெசிபி ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதை போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.